மீனவர்கள், தொழிலாளர்கள், அது மட்டும் மகளிர் மகளிர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், கிராமப்புற மக்கள், நகரப்புற பகுதி மக்கள், அனைத்து மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். புதுச்சேரி மாநில அரசு இந்த இந்த புயலையும் பெரு வெள்ளத்தையும் முறையாக கையாளாத காரணத்தால் மிகப்பெரிய இழப்பு புதுச்சேரி மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் இவர்கள் எடுக்கவில்லை. இதனால் பாதிப்பு அதிகமாக இருக்கிறது என்று நாங்கள் முறையிட்டது மட்டுமல்லாமல், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் அறிவித்த இந்த நிவாரணமானது மிகவும் குறைவானது. குறிப்பாக ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் என்று அறிவித்திருக்கிறார். அதை பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும் என்றோம், விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டாருக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும், அவர் முப்பதனாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறார், அது போதாது என்றோம், மீனவர்களுக்கு நிவாரணமாக அவர் பத்தாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறார். பத்து நாட்கள் அவர்கள் வேலைக்கு செல்ல முடியவில்லை இந்த புயல் வெள்ளத்தால், அதற்கு இருபதனாயிரம் ரூபாய் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்றோம், குடிசைகளுக்கு அவர் பத்தாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறார், அந்த குடிசைகளுக்கு முப்பதனாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றோம், அது மட்டுமல்ல விவசாய தொழிலாளர்கள் இவர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று கூறியது மட்டுமல்லாமல், இந்த பாதிப்பை எதிர்கொள்ளுகின்ற வகையில அந்த மக்களுக்கு நிவாரணம் இதுவரை கொண்டு சேர முடியவில்லை, முறையாக கொடுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அறிவித்த இரண்டாவது நாளே கொடுத்து விட்டார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் பத்து நாட்கள் ஆகியும் இதுவரை நிவாரணம் மக்களுக்கு கிடைக்கவில்லை. முறையான அறிவிப்பு கொடுக்க வேண்டும். குறிப்பாக சிறு கடைகள், இந்த கடைகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கடைகளுக்கு அவங்களுக்கு கட்ட வேண்டிய பணத்தை வங்கிகளும் மற்றவர்களும் அவர்களுக்கு காலக்கெடு நீட்டி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பத்து நாட்கள் அவர்கள் தொழில் இல்லாமல் இருக்கின்ற, ஆமா, அவர்களுக்கு மாரட்டோரியம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அப்ப அது அது மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்தமாக இந்த அரசு நிவாரணத்தை உடனடியாக கொடுத்தால்தான் விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியும், மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியும், மக்கள் தங்களுடைய வீடுகளை கட்ட முடியும். அது இல்லாமல் அறி இவர் அறிவிப்பு முதலமைச்சராக மட்டும் திரு ரங்கசாமி இருந்து வருகிறார். இது கூடாது. இதில் மக்களுடைய வாழ்க்கையிலே அவர் விளையாட வேண்டாம். முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் டெல்லிக்கு சென்று மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து, புதுச்சேரி மாநிலத்தில் மிகப்பெரிய புயல் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது, இதனால் புதுச்சேரி மாநில மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆகவே உடனடியாக நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சரை தொலைபேசியில தொடர்பு கொண்டு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர் நல கேட்டிருக்கிறார், பள்ளம் வெள்ளம் புயல் எப்படி இருந்தது என்று கேட்டிருக்கிறார். அதற்கு முதலமைச்சர் அவர்களும் நிலையை கூறியிருக்கிறார், பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆளுகின்ற புதுச்சேரி மாநிலத்தில் திரு ரங்கசாமி அவர்களை முதல் பிரதமர் கண்டுகொள்ளவே இல்லை. முதலமைச்சரை அவர் தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளவில்லை. முதலமைச்சரிடமிருந்து எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று கேட்கவில்லை. இதிலிருந்து இந்த ஆட்சியாளர்களை பற்றி மோடி அவர்கள் இவர்களை லட்சிய அலட்சியம் செய்கிறார். புதுச்சேரி மாநிலத்தை மோடி அவர்கள் புறக்கணிக்கிறார். இந்த புதுச்சேரியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் இந்த இந்த அரசோடு ஒத்துழைக்காமல் புதுச்சேரி மாநிலத்தை மக்களை வஞ்சிக்கிறார்கள். இந்த நிலை நீடிக்கக்கூடாது. நாங்கள் கொடுத்த மனுவினுடைய காப்பி உங்களுக்கு நகல் கொடுக்கிறோம். இந்த நகலில் குறிப்பாக நிறைய பெட் டேம் கட்டணும், தண்ணீரை சேமிக்கணும், மக்களுக்கு வந்து பாதுகா அதாவது முன்னறிவிப்பு கொடுக்கணும். முன்னறிவிப்பு இந்த அரசாங்கம் கொடுக்கல. இந்த புயலை வந்து முறையாக அவங்க வந்து கை கொள்ளலை, கையாளலை. அதனால வந்து ஏற்பட்ட பாதிப்புக்கு இந்த அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
ஆளுநர் என்ன சார் சொன்னாரு?
ஆளுநர் அவர்கள் வந்து பல நடவடிக்கைகள் எடுத்துக்கிறேன்னு சொன்னார் எங்ககிட்ட. அதாவது அந்த நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தடுப்பணை கட்டுறதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கிறேன்னாரு, நிவாரணத்துக்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்துன்னு வரோம் அப்படின்னு சொன்னார். அவர் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் வந்து அவருக்கு இந்த அரசாங்கத்தை பொறுத்த அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையில ஆளுநருடைய பங்கு மிகவும் குறைவு. அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை செய்யல. அதனால தான் ஆளுநர்கிட்ட வந்து முறையிட்டோம்.
சார், ஃபெஞ்சல் புயலை வந்து அரசு அரசு சிறந்த முறையில் கையாண்டது. குறிப்பா சொல்லணும்னா அடுத்த நாளே வந்து தொண்ணூறு சதவீத மின்சார இணைப்பு கொடுக்கப்பட்டது. அரசு நல்ல முறையில தான் கையாண்டது. எதிர்கட்சிகள் வந்து இதை வந்து ஒரு குற்றச்சாட்டு முதலமைச்சரே நேரடியாக சொல்லியிருக்காரு.
யார் சொல்றது? யார் சொன்னது? அதாவது முதலமைச்சர் ரங்கசாமி வந்து பொய் சொல்றதுக்கு அஞ்ச மாட்டார்.
அரசியல் ஆதாயத்துக்காக.
அதாவது நடக்காத ஒன்று நடந்ததுன்னு சொல்லுவார். ஏன்னா அது குறிப்பா வந்து இந்த இவ்வளவு மழை பெய் வெள்ளம் வந்ததுன்னு சொல்றதுக்கு அவர் என்ன சொல்றார் காரணம், அமாவாசையில கடல் கொந்தளிப்பு இருக்கு, அதனால தான் வெள்ளம் வந்துன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு ஒரு அதாவது விவரமே தெரியாத ஒரு முதலமைச்சரை நாம கொண்டிருக்கிறோம் புதுச்சேரியில.
சார், தமிழகத்துல இரண்டாயிரம் தான் கொடுத்துருக்காங்க, ஆனா புதுச்சேரியில வந்து ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது புதுச்சேரியில ஐயா புதுச்சேரியில ஐயாயிரம் எங்க வந்தது மக்களுக்கு?
இல்ல சார், அறிவிச்சிருக்காங்களே.
யாருக்கு வந்தது? எங்க யாரு கொடுத்தா?
தமிழகத்துல இன்னும் கொடுக்கல. முதல் முதல் கட்டமா வந்து டோக்கன் தான் சார் கொடுக்குறாங்க, இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கல.
யாரு சார் கொடுத்தா? நான் என்ன சொல்றேன் சார், என்னது
தமிழகத்திலயும் கொடுக்கல,
தமிழகத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, பணம் பணம் கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க.
டோக்கன் தான் கொடுத்துட்டு இருக்காங்க சார். வரலைங்க சார். சார், புதுச்சேரியில ஐயாயிரம் அறிவிச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி சொல்ல மாட்டீங்க.
மத்திய குழு அவங்க கொடுத்த அறிக்கை கொடுத்தாங்க. டெல்லிக்கு போய், அது உள்துறைக்கு போய், அப்புறம் நீதித்துறைக்கு போய், அதுக்கு பிறகு வரும். இவங்க உடனடியாக நிவாரணம் கொடுக்கணும்.
தமிழக அரசுக்கு வந்து நிதி ஒதுக்கி கொடுத்திருக்காங்க. புதுச்சேரி அரசுக்கு இது வரைக்கும் நிதி எதுவும் ஒதுக்கல.
ஒயர்.
அதான் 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 சொல்றேன், ரெட்டை என்ஜின் ஆட்சியினுடைய நிலை இது. அதாவது ஒரு பக்கம் மோடி இழுக்கிறார், ஒரு பக்கம் ரங்கசாமி இழுக்கிறாரு, ட்ரெயின் அங்கேயே நிக்குது.
இல்ல, அது பிஜேபி கூட்டணி அரசுல கலந்து ஆசை ஆலோசிக்க பண்ணாம ஒரு ஐயாயிரம் ரூபாய் அறிவிச்சிட்டாரு ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு.
அது வந்து பிஜேபி சேர்ந்தவங்க சொல்லட்டும், அப்புறம் நான் பதில் சொல்றேன்.